வெல்லட்டும், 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 வெல்லட்டும். முதல்வரின் கரத்தை வலுப்படுத்த, முதல்வரின் கரத்தை வலுப்படுத்த tamilnadu. தலைவரின் கரத்தை வலுப்படுத்த, தலைவரின் கரத்தை வலுப்படுத்த.
தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் ஓரணியில் tamilnadu உறுப்பினர் சேர்க்கையில் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர், துணை மேயர் ஆகியோர் தீவிரமாக ஈடுபட்டனர். ஓரணியில் tamilnadu உறுப்பினர் சேர்க்கையில் தஞ்சை கூட்டுறவு காலனி பகுதியில் மாநகராட்சி மேயர் சன் ராமநாதன் தலைமையிலும், முன்னாள் அமைச்சர் எஸ். எஸ். பழனி மாணிக்கம் தலைமையில் சீனிவாசபுரம் பகுதியிலும், திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகரன் கண்டியூர் பகுதியிலும், தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி தென்னங்குடி பகுதியிலும், தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் TKG Neelamegam வடக்கு ஆஜாராம் பகுதியிலும் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டனர். இதேபோல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகள் உறுப்பினர் சேர்க்கை பணியில் ஈடுபட்டனர்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். முதல்வரின் கரத்தை வலுப்படுத்த, முதல்வரின் கரத்தை வலுப்படுத்த tamilnadu. தலைவரின் கரத்தை வலுப்படுத்த, தலைவரின் கரத்தை வலுப்படுத்த.